காலை வணக்கம். முகமதியர் ஒருத்தர் சொத்தை வச்சு இறந்து போயிட்டாருன்னா அவர் வந்து அந்த சொத்து எப்படி பிரியுன்றதை பற்றி பெரிய குழப்பங்கள் இருந்தால் கூட, எல்லா குழப்பங்களுக்கும் இடையே இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதில் தெள்ளந்தெளிவாக ஒரு வழக்கை காட்டி அந்த வழக்கில் எப்படி அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் பிரியுதுன்றதை வந்து தெள்ளந்தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த தீர்ப்பு கட்டாயம் நீங்கள் ரொம்ப கம்மியான பக்கங்கள் தான் படிச்சுக்கணும். என்ன இப்போ வந்து அது வந்து டைட்டில் வந்து A I R two thousand twenty five Supreme Court ஐம்பது எண்பத்தி மூணு, A I R two thousand twenty five Supreme Court ஐம்பது எண்பத்தி மூணு, Zohrabi and another versus Imam Khan and others. இது என்னன்னா, இந்த இறந்து போனவரோட சகோதரர் வந்து சூட்டு போடுறாரு. என்னன்னு கேட்டால், இந்த இறந்து போனவருடைய ப்ராப்பர்ட்டி பேர் டைட்டில் அது என்ன சொன்னால் மாத்ருக்கா மாட்ருக்கா ப்ராப்பர்ட்டி அது. அதனால் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து மனைவிக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு லீகலார் ஃபஸ்ட்டு ஷேரர் அடிப்படையில் ஒன் ஃபோர்த்து போக மிச்சம் இருக்கிற த்ரீ ஃபோர்த்து ரெசிடரி ஆகிய எனக்கு தான் சேரும்னு சூட்டு போடுறாங்க. கீழமை கோர்ட்டு அதை ஒத்துக்கல. ஆனால் அப்பலட் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, கரெக்டு தான் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா பிளெயின்டிஃப் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அக்ரிமெண்ட் ஃபார் சேல் போட்டு விற்றுட்டாரு அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது அப்பலட் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த agreement for sale Transfer of Property Act fifty four பிரகாரம் அது அக்ரிமெண்ட்டு not valid, இது கன்வேயன்ஸ் கிடையாது. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு விற்க வேண்டிய அவங்க பங்கே ஒன்று நாலு தான், அதனால் மொத்த சொத்தை விற்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு பெரிய பிளெயின்டிஃப் கேட்ட மூணுக்குல நாலு பங்கு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்போது முக்கியமான பேராகிராஃபெல்லாம் மாத்ருக்கா ஃபேமிலியை பற்றி என்ன சொல்லணுன்றத section fifty four of Transfer of Property Act பிரகாரம் அது வந்து அக்ரிமெண்ட் ஃபார் சேல் வந்து any create any interest or charge on such property அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்ன அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் என்ன என்ன அர்த்தம்னா convey, section five of the Transfer of Property Act wider sense conveying ownership அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் மாத்ருக்கா ப்ராப்பர்ட்டினா என்னன்னா அசையும் சொத்து அசையாத சொத்து முஸ்லீமால் விடுவிக்கப்பட்ட சொத்து வந்து அது மாத்ருக்கா ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டியில் முதல்ல செய்ய வேண்டியது, அவர் யாருக்காவது வில்லு எழுதி வச்சுருந்தா அந்த லெகட்டிக்கு ஒன்றுங்கிற மூணு பாகம் கொடுக்கணும். அவருக்கு கடன் கிடம் இருந்ததுன்னா அதெல்லாம் கட்டிட்டு மிச்சம் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து நம்பர் ஒன் ஷேரர் எடுக்கணும்.
ஷேரர்களுக்கு வந்து குறிப்பிட்ட பங்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது போக மிச்ச ரெசிடரினா விடுபட்ட மிச்சம், அந்த மிச்சம் மொத்தமே இதர லீகல் ஹேர்களுக்கு போயிடும். அப்படி ஷேரரும் இல்லை, ஷேரருக்கு அப்புறம் ரெசிடரியில் யாரும் இல்லைன்னா டிஸ்டன்ட் கிண்டரர்ஸ்ன்ட்டு ஒரு ஒரு செட் பீப்புள் இருப்பாங்க. டிஸ்டன்ட் கிண்டர்ஸ் யாருன்னு கேட்டால் இந்துலாவில் வந்து first class legal heir, second class legal heir இருக்குது. மூணாவது வந்து ஆக்னேட்ஸ் அண்ட் காக்னேட், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அதுதான் இதில் டிஸ்டன்ட் கிட்னர்ஸு போட்டிருக்கு. அப்புறம் ஜான் டி பிளாட்ஸ் என்ற ஒரு டிக்ஷனரி ஆஃப் உருது, அவர் வந்து அந்த மாத்ருகா ஃபேமிலிக்கு வந்து அது அரபிக் ஒரிஜினில் அதுக்கு அர்த்தம் இருக்குன்னு, abandon from his possession, left by immigrants property, inherited wealth and property etcetera அப்படின்னு டிஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் படிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமடன் லாவில் வந்து ஹோலி குரானில் என்ன சொல்லியிருக்கு, சாப்டர் ஃபோர் வெர்சன் டுவெல்ல என்ன சொல்லியிருக்குன்னு பேராகிராஃப் லெவனில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் த்ரீ கிளாஸஸ் லீகல் ஏரை பற்றி பேரா டுவெல்ல சொல்லியிருக்கிட்டாங்க. அது பிரகாரம் வந்து இந்த வந்து இவங்க வந்து பிளைன்டிஃபுக்கு வந்து அந்த த்ரீ ஃபோர்த் ஷேரு பங்கு உரிமை உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நல்லா ஆழமாக தெரிஞ்சு படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மிக அருமையாக உங்களுக்கு உதவக்கூடிய தீர்ப்பு. முகமடியன் லாவை பற்றி புரிஞ்சிக்கலாம். யூனிஃபார்ம் சிவில் கோடு வர்ற வரைக்கும் காலை வணக்கம், நன்றி.